Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. வாங்க, இப்போது பிஎம் மெம்பர்ஸுக்கு பேமெண்ட் வரல வரல நிறைய பேர் புலம்பிகிட்டே இருந்தாங்க. அது வந்ததுக்கான ப்ரூஃப்ஸை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கடந்த பிரச்சனையின் போது நம்ம மக்களுடைய எழுச்சி, அதனுடைய ஒரு வாசகம் எனக்கு ஞாபகம், அந்த வீடியோவும் வந்துச்சு. அந்த வீடியோ ஃபஸ்ட்டு நாம் பார்த்துருவோம், ஒரு உற்சாகமாகவும் நமக்கு இருக்கும். நம்ம MYV three ads நிலைமையெல்லாம் ஆட்டத்தோடைய கடைசி ரவுண்டுன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க இருக்காங்க. ஆனால் ஆட்டமே இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த போன ஒரு நிறுவனத்திற்காக மக்கள் பல ஆயிரம் எல்லா நபர்கள் ஒன்று கூடியிருந்தாங்க. ஆனால் அதை இந்த போலி மீடியாக்கள் பொய்யா சித்தரித்து காசு போடலன்னு தான் சேர்ந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க, காசுக்காக சேர்ந்தாங்கன்னு. மற்றபடி நிறுவனத்தின் மேல் இந்த மாதிரி பல விதமான அவதூறு கேஸ்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி தானாக சேர்ந்த கூட்டம் அது. அதோடைய வீடியோ கிளிப்பை வாங்க பார்ப்போம்.
சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க. மந்திரி சபை மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் எக்ஸ்பர்ட் டீமை வச்சுக்கிட்டு ஒரு பிரைவேட் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கான். விட்டா சிஎம் ஆயிடுவா போல இருக்க. கப்பு முக்கியம் பிகிலு.
அது கோயம்புத்தூர் நீலம் பைபாஸில் நம்முடைய MYV three ads நிறுவனத்திற்கு ஆதரவாக ஒன்று திரண்ட மக்களுடைய எண்ணிக்கையை தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. வாங்க, பிஎம் மெம்பர்ஸுக்கான பே அவுட் ரிலீஸ் ஆகிடுச்சு, அதுக்கான ப்ரூஃப்ஸை நம்ம பார்ப்போம். இது எல்லாமே பார்த்தோம், இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி எல்லாமே நமக்கு மொத்தமாக நம்முடைய குரூப்ஸில் மற்ற நம்மளுக்கு ப்ரைவேட்டாக வந்த மெசேஜஸுடைய டீட்டெயில் தான் எங்களுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக. நிஃப்ட் ஃபெட்ரல் பேங்க்லாம் MYV three ads sub branch தான், ட்ரங்கோ மார்க்கெட்டிங் MYV three ads sub branch பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் ட்ரங்கோ மார்க்கெட்டிங்கில் அப்படின்னு வந்திருக்கு, மாறி மாறியும் வரும். இதெல்லாம் வந்து பேங்க்குடைய ஸ்டேட்மெண்ட்டுடைய ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதுன்னா வெளியில் உள்ள ஃபோனை வச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நிறுவனம் பேமெண்ட் தரல தரலன்னு புலம்பிகிட்டு இருந்த பல பேருக்கு வாயடைக்கும் விதமாக சொன்னபடியே பிஎம் மெம்பருக்கா மெம்பருக்கான பேமெண்ட்டை வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சப்போஸ் இன்றைக்கி யாருக்காவது பிஎம் மெம்பருக்கு வரல, பெண்டிங் இருக்கக்கூடியவங்களுக்கு வரல அப்படின்னா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள்ளே ச பேங்க் சைடு இஷ்யூஸ்னால வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்குள்ளே மேக்ஸிமம் கிளியர் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இன்றைக்கே வந்துடும். சப்போஸ் ஏதாவது இஷ்யூனால வரல அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைக்குள்ளே கிளியர் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே MYV three ads மெம்பர்ஸுக்கு வந்து அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ள பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் இன்னும் வந்து நிறையாவே இருக்குது. சரிங்களா? எல்லாருமே வந்து பேமெண்ட் ப்ரூஃப் அனுப்புறது கிடையாது. அவங்களுக்கு என்ன கஷ்டமோ, பணம் வரலன்னா மட்டும் பத்து பேர்கிட்ட ஆயிரம் பேர்கிட்ட மெசேஜ் பண்ணி கால் பண்ணி கேட்பாங்க. ஆனால் பணம் வந்திருக்கிறத வந்து சில பேர் தான் வந்து அதை வெளிப்படுத்துகிறாங்க. பெரும்பான்மையான நபர்கள் அதை சொல்கிறதில்ல, ஏன்னு தெரியல. அது ஒரு கெட்ட பழக்கம். வரக்கூடிய காலங்களில் அவங்க அதை திருத்திக்கிட்டோம். பார்த்துங்க, இதெல்லாம் வந்து MyVthrAds payment ட்ரங்கோ மார்க்கெட்டிங்னு இருக்கும். சப் பிரான்ச் MyVthrAdsோட சப் பிரான்ச் தான் அது ட்ரங்கோ மார்க்கெட்டிங். தெரியுதுங்களா? இது எல்லாமே பிஎம் மெம்பர்ஸுக்கான பேமெண்ட் ப்ரூஃப். இது வரைக்கும் எனக்கு கிடைச்சது எல்லா ப்ரூஃப்ஸையும் உங்களுக்கு நான் இங்கே சப்மிட் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேமெண்ட் கொடுக்குறதுல நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகம். ஆக்சுவலாக நிறைய பேர் MyVthrAdsோட மெம்பராலே நம்ப முடியல. MyVthrAds வந்து பேமெண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்களா, அதுக்குள்ளே ரிக்வஸ்ட் கொடுக்க சொல்லிட்டாங்களா, அதுக்குள்ளே நமக்கு பணம் வந்துருமா அப்படின்னு. ஏன்னா அந்தளவிற்கு அவச்சொல் இழிச்சொல்ல நம்ம காதால் கேட்டுட்டோம். நம்பிக்கை இழக்கும்படியாக இந்த போலி மீடியாக்களும் மற்ற விஷயங்களும் நமக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை சரிவை ஏற்படுத்திருச்சு. அதெல்லாம் உடைக்கும் விதமாக இன்றைக்கி MyVthrAds நமக்கு வந்து நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்ம பே அவுட் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதை நம்ம எல்லாமே போடுவோம். அப்படி போகும்பொழுது நம்ம போடும்பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா, சில பேருக்கு ஃபெயிலியர் அப்படின்னு வரும். இது எப்போ எப்போ வரும் அப்படின்னா, ரெண்டு விதமான கேட்டகரி பீப்புள்ஸ் இருப்பாங்க இதில். ஒன்று, ஏற்கனவே எம்டி சொல்லாத முன்னாடியே வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுத்தாங்க. இந்த கடந்த மூணு நான்கு மாதத்துக்கு இடையில் யார் யாரெல்லாம் வித்ட்ரா கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த கிளாக் சிம்பிள் மஞ்சள் கலரில் இருக்கும். அது இருக்கும்போது கொடுத்தாங்கன்னா அவங்க ரிக்வஸ்ட்டு ஃபெயிலியர் தான் ஆகும். அது அவங்களுக்கான அமௌண்ட்டு, அதாவது ரிக்வஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. ஏற்கனவே உள்ள அந்த பெண்டிங்கு ஒன்று ரெண்டு ஆப்ஷன் அதை அது சம்மந்தமாக கம்பெனி சொல்லியிருக்காங்க. ஒன்று, அந்த ரிக்வஸ்ட் வந்து இந்த வர முப்பதாம் தேதிக்குள்ளே எல்லாருக்கும் வரும்போது அந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்துடும். அல்லது அந்த பேமெண்ட்டை இந்த ஒன் வீக்குக்குள்ளே அந்த இதை ரிக்வஸ்ட்டை கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் நியூவாக ரிக்வஸ்ட் கொடுத்து அமௌண்ட் அப்ளை பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஃபெயிலியர்னு வந்தாலும் ரிக்வஸ்ட் ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? சில பேருக்கு வந்து ரிக்வஸ்ட்டே கொடுக்காம பச்சை கலர்லேருந்து லாஸ்ட்டாக கொடுக்குறவங்களுக்கு அவங்க ஓடிபி போட்டு கரெக்டாக போட்டு ஓடிபி ஒரு நிமிஷத்துக்குள்ளே கரெக்டாக போட்டுருணும் நீங்கள். சரிங்களா? போட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு வந்தாலும் ஒரு டூ த்ரீ நிமிஷம் அந்த பட்டனை அமுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வெளியே வந்துட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னையான டேட்டு பேமெண்ட் எல்லாத்தையும் காட்டிடும். அப்புறம் சில பல பேருக்கு சீலிங் அச்சீவர்களுக்கு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். சரிங்களா? ஒரு லட்ச ரூபா, ஒன்றே கால் லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். அப்படி உள்ள நபர்கள்லாம் இன்னும் சில பேர் வந்து ஃபுல் அமௌண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்க நபர்களுக்கெல்லாம் ஃபுல்லாகவே பேமெண்ட்டு கம்பெனி போட்டுருமா அல்லது இரண்டாக பிரித்து போடுவாங்களாங்கிற தகவலை எம்டி இன்னும் ஒன்று ஒன்று ரெண்டு நாளில் வந்து சொல்லுவார். அதை பற்றி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் நம்ம சேனலில். அப்புறம் வந்து அல்லது பாதி பேமெண்ட்டாக போடுவாங்களா அப்படின்னு ரெண்டு பேமெண்ட்டாக போடுவாங்களாங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது உங்களுக்கு இது சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ், நீங்கள் எந்த விதமான கமெண்ட் போட்டாலும் சரி நான் பார்த்துட்டேன், அல்லது நம்முடைய மெம்பர்ஸுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க அதற்கான பதில் சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மீடியாக்கள் எந்த அளவுக்கு போலியாக பொய்யான விஷயத்தை பரப்புகிறாங்கிறத கண்டித்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. வாங்க அந்த நியூஸை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பாருங்க, தந்தி டிவி மற்றும் சன் டிவிக்கு ஆப்பு. தமிழகத்தில் ஊடகங்கள் பொய் செய்தியை பரப்புவது அதிகரித்த காரணத்தால் சஸ்பெண்ட் செய்ய போகிறதான தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம பார்ப்போம். ஏன்னா நிறைய மீடியாக்கள் பொய்யான விஷயம் அவங்களுடைய டிஆர்பி ரேட்டிங், அதாவது யூடியூப்பில் வியூஸ்ன்னு சொல்லுவாங்க, சேனலுக்காரங்க அவங்க டிஆர்பி ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை தவறான விஷயங்களை பரப்பிகிட்ருக்காங்க. வெகு விரைவில் நமக்கு உண்மையான தன்மையோடு நம்முடைய நிறுவனம் நமக்கு பேமெண்ட்டை கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு நம்மளை அடைய வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள் எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு உண்மையான தகவலுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.